காசாவில் நடைபெற்று வரும் போருக்கு மத்தியில் இந்தியா இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை ஏற்றுமதி செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸ்பெயின் கடற்கரையில் நிறுத்தப்பட்ட ஒரு சரக்கு கப்பலில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுக்கு 30 தொன்களுக்கும் அதிகமான ராக்கெட்டுகள் மற்றும் வெடிபொருட்கள் இருப்பதை முதன்மையான செய்தி ஊடகம் ஒன்று உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த கப்பல் தென்கிழக்கு இந்தியாவிலிருந்து புறப்பட்டு போரினால் பாதிக்கப்பட்ட காசா பகுதியிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அஸ்டோ துறைமுகத்திற்கு பயணித்துள்ளது. செங்கடலில் தொடர்ச்சியான ஹவுதி தாக்குதலை தவிர்ப்பதற்காக இந்த கப்பல் ஆப்பிரிக்காவை சுற்றி பயணித்துள்ளது. அதேவேளை பாலஸ்தீன கொடிகளை ஏந்தி துறைமுகத்தில் திரண்ட மக்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொண்டு சென்றதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கப்பலை ஆய்வு செய்ய அதிகாரிகளுக்கு கோரிக்கை முன்வைத்தனர். இந்த நிலையில் ஐரோப்பிய பாராளுமன்றத்தின் இடதுசாரி உறுப்பினர்கள் சிலர் ஸ்பெயின் ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதத்தில் தொடர்புடைய கப்பலானது ஸ்பெயின் துறைமுகத்தில் நங்கூரமிட அனுமதிக்க கூடாது என்றும் கோரியிருந்தனர். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் ஏற்றப்பட்ட கப்பலை அனுமதிப்பது என்பது பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்காக தற்போது விசாரணையில் உள்ள ஒரு நாட்டிற்கு ஆயுதங்களை கொண்டு செல்வதை அனுமதிப்பதாகும் என அந்த உறுப்பினர்கள் குறிப்பிட்டிருந்தனர். இதனிடையே அந்த கப்பல் ஸ்பெயினிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளது. தற்போது வெளியான தரவுகளின் அடிப்படையில் அந்த கப்பலில் இருந்த ஆயுதங்கள் இந்தியா அனுப்பியது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏப்ரல் 2ஆம் தேதி சென்னையிலிருந்து தொடர்புடைய கப்பலானது இஸ்ரேல் நோக்கி புறப்பட்டுள்ளது. இதில் 20 தொன் ராக்கெட் என்ஜின்கள், வெடிக்கும் தன்மை கொண்ட 12.5 தொன் ராக்கெட்டுகள், 1500 கிலோ வெடிபொருட்கள், 740 கிலோ பீரங்கிக்கான வெடிபொருட்கள் என்பன பட்டியலிடப்பட்டுள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.